Welcome to kalvi nam kaiyil. ஐந்தாம் வகுப்பு கணிதம் இரண்டாவது அலகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து முதல் பருவம் எண்கள் டாபிக் பார்க்க போகிறோம். இங்கே மணிகளை எண்ணி எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்க மணிகளை நம்ம எண்ணி எழுத போகிறோம். அடுத்து எண்ணி எண்ணிற்கேற்ப மணிகளை வரைகன்னு இருக்கு. ஸோ இந்த நம்பருக்கு இங்கே இங்கே கொடுத்துருக்க நம்பருக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கீழே வந்து மணிகள் வரைஞ்சிக்கணும். தென் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்க கேள்வியை வாசிச்சு பார்த்து ஆன்சர் பண்ணணும். ஸோ ஒரு ஒரு கேள்வியாக வான் வாசிச்சு பார்த்து அதுக்குரிய ஆன்சர் எழுதணும். இந்த ரெண்டு கொஷினுக்கு ஆன்சர் பண்ணாமல் இருந்திருக்கேன். ஒரு ஒரு கேள்வியாக பார்க்க போகிறோம், ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்து இடமதிப்பு, முகமதிப்பு. ஸோ முகமதிப்பு பொறுத்தளவு மாற்றமே இருக்காது, எல்லாமே அப்படியே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இடமதிப்பு மட்டும்தான் அது எந்த இடத்துல இருக்குது, பத்துலையா நூறுலையா ஆயிரத்துலையா அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். தென் சரியானதே வண்ணமிடுக. கேள்வியை வாசித்து பார்த்து எதுக்கு சரியோ அதை மட்டும் கலர் பண்ண சொல்லியிருக்காங்க. நான் டிக் போட்டு வச்சுருக்கேன். இதை கலர் பண்ணிவிடுவோம். கலர் பண்ணியாச்சு. இங்கே கேள்வி இருக்குது, கேள்வியை வாசித்து பார்த்து நம்ம வந்து ஆன்சர் பண்ணணும். தென் விரித்து எழுதி அதோட எண்ணு பெயரையும் எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்து விடையெழி கேள்வி வாசித்து ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்து சரியான விடையை நிழலிடுகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சரியான விடை எதுவோ அதுக்கு வந்து நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அடுத்து இறங்கு வரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இறங்கு வரிசையில் எழுதியிருக்கோம். அடுத்து இதை வரிசைப்படுத்தி எழுதி இங்கே இருக்க குறிக்கு தகுந்த மாதிரி எழுதி அது ஏறு வரிசையாக இறங்கு வரிசையான்னு டிக் போட சொல்லியிருக்காங்க. அடுத்து வினாக்களுக்கு விடையெழுதி கொடுத்துருக்காங்க. கேள்வியை வாசித்து ஆன்சர் என்ன வரும்னு பார்த்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். அடுத்து நானே செய்வேன் பார்த்திருக்கு. இதில் கேள்வியை வாசிக்க போகிறோம், ஆன்சர் பண்ண போகிறோம்.
ஸோ இதோட இரண்டாவது பாடம் முடியுது. மூன்றாவது அலகு வந்து எண்கள் பார்ட் டூ நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.